பார்த்தீங்கன்னா கொழும்பு மெயின் வீதி மற்றும் இரண்டாம் குறுக்கு தெருவில் ஊடுருத்திருக்கக்கூடிய இந்த கொழும்பு பள்ளி வாயிலிருந்து இந்த காணொலி வந்து நான் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த காலகட்டமானது பார்த்தீங்கன்னா இருந்தால் இப்போ வந்து நோன்பு பெருநாள் வந்து இறுதி கட்டத்தை வந்து அடையப்பட்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் வந்து இந்த பள்ளியில் என்ன வகையான விடயங்கள் நடக்குது, எப்படி தொழுகிறாங்க, நோம்புலாம் வந்து எப்படி வந்து முடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை காட்டுறதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ வந்து நான் ரூஃப் டாப்பில் வந்து இருக்கிறேன், 6வது மாடியில் வந்து இருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த பள்ளி வாயில் நூற்றாண்டுகளை கடந்து வந்து மிகச்சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. 1908ஆம் ஆண்டு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 116 வருடங்கள் இதுக்கு வரலாறு இருக்குது. இந்த காணொலி தான் வந்து பார்க்க போகிறோம். மிகவும் அழகாக ரம்மியமாக கொழும்பு முழுவதும் அவ்வளவு அழகாக வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. அதை தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த காணொலியில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத நாங்கள் முற்றுமுழுதாக பார்க்கலாம், தெரிஞ்சுக்கொள்ளலாம். அப்படி அப்படி அப்படி.
الله أكبر. وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سمع الله حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده.
ரூஃப் டாப் இல்லையா? ரைட். இஃப்தார் நிகழ்வுகள் வந்து நிறைவடைஞ்ச சந்தர்ப்பத்தில் நான் வந்து வந்திருக்கிறேன். இது வந்து இரண்டாம் மாடி. சரி வாங்க ரூஃப் டாப்பில் போய் பார்ப்போம் இந்த அளவுக்கு பெட்டா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் தம்பி, சாப்பிட்டீங்களா? நம்ம திறந்துட்டீங்களா? ஆ, very good. எப்படி? அப்படியா? அதான் என்ன, அதை தான் நான் பார்க்கணும். முடிஞ்சிட்டேன்னா கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். சரி, நாளைக்கு சரி மிச்சத்தை காட்டுவோம். போலாமே. இது வேலை செய்யாதா? போடும் போடுறோம் இல்லையா? எஸ்கலேட்டர் வேலை செய்யாதா?
நிப்பாட்டிடுச்சு இப்போ.
ஆ, மொத்தம் எத்தனை மாடி இருக்கீங்க?
மொத்தம் 6.
6 மாடி. இப்போ நம்ம எத்தனை மாடியில் இருக்கிறோம்?
இது வந்து 2.
ரெண்டாவது மாடி. 6 மாடி மேலே இருக்கும். 6 மாடி வரைக்கும் இது இருக்குதா? எஸ்கலேட்டர் இருக்குதா? ஆ, கீழே இருந்தே இருக்கா? ஆ, எந்தெந்த சந்தர்ப்பத்தில் மேலே போவாங்க? எந்த நாள் போவாங்களா? அப்படி ஆட்கள் கூட? ஆ, வெள்ளை பேர். இந்த பள்ளி வாயிலுடைய டொக்கு வந்திருக்கிறோம் பாருங்கள். இங்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல கொழும்பு அப்படியே ஒட்டு மொத்தமாக பார்க்குற மாதிரி இருக்குது. என்னுடைய ரொம்ப நாள் ஆசை இங்கே வரணும்னு சொல்லிட்டு. எனவே இந்த பள்ளி மௌலவி கேட்ட உடனேயே எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் உடனடியாக வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி தந்தார். ரொம்ப சந்தோஷம். அவருக்கு மனமார்ந்த நன்றியை வந்து இந்த வேலையில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, இது வந்து இரண்டாம் குறுக்கு தெரு அந்த சந்திக்கு வந்திருக்கோம் பாருங்கள். நான் வந்த நேரம் வந்து சரியில்லை, இரவாயிருச்சு. இதுவே காலையில் வந்து நல்லா வெளிச்சமாக இருந்திருக்கும், நல்லா இருக்கும், பார்க்குற நல்லா இருந்திருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கொழும்பு ஒட்டுமொத்த கொழும்பையும் ஒரு பார்வையில் இப்படி காட்டுறாருன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சரி, மெயின் ஸ்ட்ரீட் அங்கே பாருங்கள் வந்து ஆபரில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
காஞ்சடி ஆபதி
தம்பி, இந்த இது பள்ளியோட பேர் என்ன?
இதா பள்ளியில சரியா தெரியல.
ஆ, 1908ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. எனவே வந்து 100 வருடங்கள் கடந்து கிட்டத்தட்ட சரியாக 116 வருடங்கள் வரலாறு கொண்டது இந்த கொழும்பு மெயின் வீதி மற்றும் இரண்டாம் குறுக்கு தெருவில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாயல். இங்கே பாருங்கள், லோட்டஸ் டவர் அப்படியே பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ரைட், லோட்டஸ் டவரை பார்க்கலாம். சரி, கீழே இருக்க மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீட்டை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது பள்ளியிலேருந்து மேலேருந்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். ரைட், இப்போ பார்ப்போம் டாப் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் நாங்கள் பார்க்குற அந்த மேல் துண்டு இல்லையா? மேலே அது கோயில் மதம் இல்லைண்ணா,
இல்ல, அது மூடி.
அது மேலே போகலாமா? மெயின் வீதியை பார்க்குறீங்க இப்போ வந்து இந்த இரவில் வந்து எப்படி மெயின் வீதி ஜொலிக்குது. வீதியில் செல்லக்கூடிய ஆட்கள் முன்னாடி சாரதாஸ் மற்றும் கமல் அந்த டெக்ஸ்டைல்ஸ்லாம் இருக்குது. அப்படியே லோட்டஸ் டவர். ஆமாம், அந்த பக்கம்.
அந்த பகுதி கதவு அந்த பக்கம்.
ஆ, அந்த பக்கமா?
ஓ, இதுக்கோசம் அப்புறம் கதவு அந்த
ஆ, பாருங்கள், இந்த பகுதி வரைக்கும் இப்படி நாங்கள் பார்க்கலாம்.
வெளிச்சம் இல்லை. காலையில எல்லாம் அப்படி வந்தா வெளிச்சம் ஆயிடும்.
ஆ, வெளிச்சமாக இருக்காண்ணா. மேலே வருவீங்களா?
ஆ
மேலே வருவீங்களா நீங்கள் காலையில்? டெய்லி வரதாடா வெளிச்சத்தில் வரணும் தம்பி.
சரியா பருப்பா.
Wow, harbour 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 Colombo harbour. பார், கப்பல்லாம் வந்து தரித்து கடமைகள்லாம் சுறுசுறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. அங்கே தான் அந்த கப்பல்லாம் நிற்கும். ஏன்னா பெரிய பெரிய கப்பல்லாம்.
ம்,
சூப்பர்.
இந்த போது கப்பல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கப்பல் போகுதுண்ணா.